வணக்கம், உங்கள் Sakthiamma. திரிசூலம் மூன்று கூர்மையான பகுதிகளும் சிவனின் மூன்று விதமான சக்திகளை குறிக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞானம், இச்சை, கிருபை, இந்த மூன்றையும் குறிக்குது. அறியாமை, தீமை இதையெல்லாம் அழிக்கும் சக்தியாக ஆன்மீக மற்றும் பௌத்திக உலகத் தவறு செய்பவர்களை தண்டிக்கவும் சிவன் கையில் திரிசூலம் இருக்குது. சரிங்களா? அதனால தான் சிவன் வந்து திரிசூலத்தை மூணு கூர்மையாக வச்சுருக்காரு. அதனுடைய அந்த மூணு கூர்மையான இதுக்கும் மூணு வந்து இது வந்துருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞானம், இச்சை, கிருபை. சரிங்களா? அது சிவன் கையில் இருக்கிற திரிசூலம். இப்படி டெய்லி ஒரு வீடியோ போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.